الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولقد ارسلنا موسى باياتنا الى فرعون وملئه فقال اني رسول رب العالمين فلما جاءهم بآياتنا إذا هم منها يضحكون وما نريهم من آية إلا هي أكبر من أختها وأخذناهم بالعذاب لعلهم يرجعون وَقَالُوا يَا أَيُّهَا السَّاحِرُ ادْعُ لَنَا رَبَّكَ بِمَا عَهْدَ إِنَّكَ بِمَا عهد إندك إِنَّنَا لَمُهْتَدُونَ فلما كشفنا عنهم العذاب اذا هم ينكثون ونادى فرعون في قومه قال يا قوم اليس لي ملك مصر وهذه الأنهار تجري من تحتي أفلا تبصرون أم أنا خير من هذا الذي هو مهين ولا يكاد يبين فلولا ألقي عليه أسورة من ذهب أو جاء معه الملائكة مقترنين فاستخف قومه فاطاعوه انهم كانوا قوما فاسقين فلما اسفونا طقمنا منهم فاغرقناهم اجمعين

குர்ஆனுடைய பெருமதி என்ன குர்ஆன் ஆன் எந்தளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்ற விடயத்தை அல்லா தெளிவுபடுத்தினார் இந்த சூரா சுஹ்ருஃபிலே அல்லா மூன்று நபிமார்களுடைய சம்பவங்களை அல்லா கூறியிருக்கின்றார் முதலாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவம் அதை நாம் பார்த்து விட்டோம் இரண்டாவது மூசா சலாத்துடைய சம்பவம் அதைத்தான் இன்று நாம் தஃசீரூடாக பார்க்க இருக்கின்றோம் மூன்றாவது ஐசா சலாத்துடைய சம்பவம் இன்ஷா அல்லா அடுத்த தஃசீரில் அதை படிக்க இருக்கின்றோம் அல்லா சுப்ஹான் ஆலா இந்த ஆயத்துகளில் உலகத்தை உலகத்தில் ஆட்சி செய்து அநியாயம் செய்து ஆட்சி செய்து அநியாயம் செய்த ஒருவனுடைய வரலாற்றையும் அவர்கள் அழிக்கப்பட்ட வரலாற்றையும் அவர்களுடைய பெருமையான பேச்சையும் பற்றி அல்லாஹ் சொல்கின்றார் அல்லாஹ் சொல்கிறான் நாம் எங்களுடைய அத்தாட்சிகளை எல்லாம் கொடுத்து அனுப்பினோம் அல்லாஹ் அத்தாட்சிகளை கொடுத்து அனுப்புறான் அல்லா சூரத்துல் இஸ்ரா நூத்தி ஓராவது ஆயத்தில் அல்லாஹ் எத்தனை அத்தாட்சிகளை கொடுத்தான் என்பதை தெளிவுபடுத்துகிறார் அல்லா மூசா அலை சலாத்துக்கு ஒன்பது அத்தாட்சியலே கொடுத்து அனுப்பினான் எத்தனை அத்தாட்சிகள் ஒன்பது அத்தாட்சிகளை கொடுத்து அனுப்பினான் காட்ட சொல் நீங்க கேட்கலாம் இந்த காலத்தில் என்ன அத்தாட்சி இருக்குது இந்த காலத்துடைய ஆகப்பெரிய அத்தாட்சி தான் குறவார் இன்றைக்கு உள்ள மாதிரி உள்ளவங்கள்கிட்ட நாங்கள் ஓதி காட்ட வேண்டிய ஒரு வேதம் எது குறவா ஒன்பது அத்தாட்சிகள் அல்லாஹ் மூசா அலை சலாத்துக்கு கொடுத்தான் ஃபிராவுனுக்கு போய் காட்டு முதலாவது அத்தாட்சி என்ன அல்லாஹ் முதலாவது அத்தாட்சியாக கொடுத்தது தூஃபான் சூரத்துல் அராஃபிலே அல்லாஹ் ஏழாவது சூரா நூற்றி முப்பத்தி மூணாவது ஆயத்தில் அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான் வெள்ளம் வருது இதல்லா அத்தாட்சி இரண்டாவது வல் ஜராத வெட்டுக்கிளி வெட்டுக்கிளியை அனுப்பி அல்லாஹ் அவருடைய விவசாயத்தை அளித்தார் அத்தாட்சி மூன்றாவது வல் கும்மல் பேன் தலையில பேன் எல்லார தலையிலேயும் பே அத்தாட்சி அல்லாட நான்காவது வஃபாதியா வஃபாதே அண்டா திஃப் தருடைய தவளைகள் தவளைகள் பார்த்தாலும் ஊடு நிறைய தவள் ஐந்தாவது அத்தாட்சி தண்ணியை குடிக்க எடுத்த ரத்தம் அத்தாட்சி அல்லாஹுடைய தெளிவான அத்தாட்சி ஆறாவது என்ன பஞ்சம் எனக்கு அல்லாஹ் பஞ்சமும் அல்லாஹுடைய ஒரு அத்தாட்சி பஞ்சம் வருது ஒரு நாட்டில் பஞ்சம் வருது அவங்க அநியாயம் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம் விவசாயம் குறையுது உயிர்கள் குறையுது பிரயோஜனங்கள் குறையுது ஆறாவது ஏழாவது அத்தாட்சி என்ன தெரியுமா மூசா அலை சலாத்துடைய அசா கம்பு கம்பை போடுவாங்க பாம்பாக மாறும் எட்டாவது அத்தாட்சி மூசா சலாத்துடைய கை அப்படியே கையை வெளியெடுப்பாங்க வெள்ளையா அரைக்கும் ஒன்பதாவது அத்தாட்சி கடல் பிளந்து கடல் என்ன செஞ்சிச்சு கடல் பிளக்கிறண்டா இந்த ஒன்பது அத்தாட்சியையும் கொடுத்து அல்லா அனுப்பினான் யார்ட்டு அனுப்புறாள் இல பவுனிடமும் கூட்டத்தாரிடமும் அல்லா அனுப்புறான் மல முசேசலாம் போயின்னு சொல்றாங்க ரமீன்டா யாரு அகிலத்தார்களுடைய ரப்புடைய தூதர் வந்திருக்கிறேன்னா அப்படின்றி முஸ்லீம் உலமாக்கள் வாழுவாங்க நபிமார்கள் இதெல்லாம் ரப்புல் ஆலமீனுடைய தூதுத்துவத்தை சொல்றாங்க வந்து இது நினைக்கீங்களா நாங்கள் பொருத்தம் வாசிக்க வேண்டு இது அல்லாட தூத நாங்கள் ஞாபகப்படுத்துறோம் அவ்வளோதான் ஏற்றுக்கொள்கிறவங்க ஏற்றுக்கொள்றவங்க மறுக்கிறவங்க மறுங்க ஏற்றுக்கொண்டால் வெற்றி அடைவீங்க மறுத்தா தோல்வி அடைவீங்க அவ்வளோதான் முசா அலை சலாம் அவ்வளோ பெரிய கொடுங்கோலன் அநியாயக்காரன்ட்ட போய் சொன்ன வார்த்தை என்ன இன்னி ரசூலு ரப்பிலின் நான் அகிலத்தார்களின் ரப்பாகிய அல்லாஹுடையார் நான் தூதராக வந்திருக்கிறேன் இந்த இடத்த சொல்ல பாருங்க ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் யாரு ரப்புல் ஆலமீன் முகமது சல்லா அலிசல்லம் யாரு ரஹமத்துல்லில் ஆலமீன் குர்வான் யார் எது திக்ருல்லில் ஆலமீன் இந்த மூணு முக்கியம் அல்லாஹ் ரப்புல் முஸ்லிமீன் அல்ல அல்லாஹ் ரப்புல் மூமினின் அல்ல முஸ்லீம்களுக்கு மட்டுமா ரப் அல்லா இல்லை முழு மனித சமூகம் ஆலம் ஜின்

கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து தடவை குருவானில் கொண்டு வந்திருக்குறா எதை தடவை இப்போ நோம்புல குருவான் அல்லாஹ் ஓத ரப்பில் ஆள மீனை மட்டும் தேடுங்க பாபு ஓதக்கூட ரப்பூல ஆள மீன் வந்தால் ஒரு பென்சிலை பேன் எடுத்து அப்படி கீழே கோடனா போடுறோம் அப்போ குருவான ததப்பு ஓதலாம் எப்படி ஓதலாம் குருவான நல்லா நோட்டமிட்டு குருவான ஓதலாம் அப்போ ஓதிர குர்வானில் மார்க் பண்ணி வச்சு கொள்ளும் ரப்புல் என்று குர்வானில் எத்தனை தடவை வந்திருக்குது கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு தடவை ரப்பு அல்லா சொன்னா ஆலமீன் அப்பா அகிலத்தாளுடைய ரப்பு நான் தான் அப்போ மூசாலை போய் சொல்றாங்க என்ன இன்னி ரசூலு ரப்பில் ஆலமீன் நான் அகிலத்தாளுடைய ரப்புடைய தூதராக இருக்கிறேன் فلما جاء